ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் மதிய வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? மதியம் வந்து மட்டன் பிரியாணி, அவிச்ச முட்டை, தால்ச்சா, தயிர் பச்சடி, இது வந்து இறால் தொக்கு, இது வந்து கடாய் சிக்கன், இது கடாய் சிக்கன், இது வந்து இறால் தொக்கு, இது வந்து தந்தூரியன், இது மட்டன் பிரியாணி பாக்ஸில் இருக்குது, இது வந்து தால்ச்சா. அப்புறம் இது வந்து பரோட்டா சால்னா, மூர்த்தி கபே ஹோட்டல் சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம். எல்லோரும் என்ன சமைச்சிருக்கீங்க? வாங்க சாப்பிட்லாம், சாப்பிட போகிறோம். நல்லா டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். சாப்பிட்லாமா? வாங்க. அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். புரோட்டா இது சால்னாவில் ஊற வச்சு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் எடுத்து சாதத்தில் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டா அருமையாக இருக்கும். கொஞ்சம் ஆனியன் பச்சடி.